ஐபிஎல்லோட ஆறாவது match R R versus K K R. So இந்த ஒரு மேட்ச் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஹை ஸ்கோரிங் மேட்ச் எல்லாம் இல்லை, ஒரு நார்மலான மேட்ச் மாதிரி தான் போச்சு அப்படின்னு சொல்லலாம். நிச்சயமாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் சஞ்சு சாம்சன் இல்லாமல் ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து கொஞ்சம் வந்து தடுமாறுறாங்களோ அப்படின்ற ஒரு ஃபீல் தான் இருக்குது. முக்கியமாக நிறைய பேர் சஞ்சு சாம்சன் என்னப்பா பேட்டிங் பண்ணுறாரு, ஏன் வந்து கேப்டன் பண்ணல அப்படின்ற ஒரு ஃபீல் எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அவருக்கு ஒரு இன்ஜுரி, ஃபிங்கரில் அவருக்கு இன்ஜுரி, அந்த ஒரு காரணத்தினால தான் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவர் வந்து கீப்பிங் பண்ண முடியாத அப்படின்ற ஒரு காரணத்தினால ஃபர்ஸ்ட் ஒரு மூணு மேட்சுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவர் பேட் பண்ணுறதுக்கு மட்டும்தான் அலோவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு காரணத்தினால மட்டுமே வந்து அவர் பேட்டிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பெஞ்சில் உட்காந்துடுறாரு ஒரு இம்பேக்ட் பிளேயராக. ஸோ அதன் காரணமாக தான் ரியன் பெராக் வந்து தற்போது நிலையாக ஒரு மூணு மேட்சுக்கு ஃபஸ்ட்டு மூணு மேட்சுக்கு கேப்டனாக இருக்கார். ஸோ அது நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய அடியாக தான் இருக்குது. ஸோ அதை தாண்டி என்னதான் முட்டி மோதி போராடினாலும் கேகேஆர் இன்றைக்கி ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆட்டத்தை வெளிக்காட்டியிருந்தாங்க. இந்த ஒரு வீடியோவில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஆர்ஆர் வர்சஸ் கேகேஆரோட ஹைலைட்ஸ் மட்டும் ரிவ்யூ பார்த்துருவோம். மொதல் விஷயமா டாஸை வின் பண்ணது கேகேஆர். நாங்கள் பவுல் பண்ணோம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணியிருந்தாங்க. ஜெய்ஸ்வால் ஒரு இருபத்தொம்பது ரன்கள், ஒரு ஸ்லோவான ஸ்டார்ட் தான். அந்த பக்கம் சஞ்சு சாம்சனுமே வந்து கொஞ்சம் அந்த ஒரு ஸ்டார்ட் கொடுக்கறதுக்கு திணறினார். ஸோ மேட்ச் கொஞ்சம் ஸ்லோவாகவே போச்சு. அதுக்கப்புறம் பேக் டு பேக் விக்கெட்டில் இருந்தாங்க. ரியன் பராக் வந்து சிக்ஸ் சிக்ஸாக அடித்து ஓகே ஒரு ஃபயரை கொடுக்குறேன்டா அப்படின்னு சொல்லி இறங்கினார். பட் அவராலையுமே தொடர்ந்து நீடிக்க முடியலை. ஸோ ராஜஸ்தான் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்ட்ரகிள் ஆக ஆரம்பித்தாங்க. முக்கியமாக மோயின் அலி, வருண் சக்கரவர்த்தி. ஸோ ஸ்பின்னில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டோட்டலாக வந்து டாமினேட் பண்ணி ராஜஸ்தான் ஓப்பனர்ஸை திணறடிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ முக்கியமாக அதுக்கப்புறம் யாரும் அந்தளவுக்கு சரியாக ப்ளே பண்ண முடியல. துருவ் ஜுரல் ஓரளவுக்கு ஒரு டீசெண்டான ஒரு ப்ளே கொடுத்து முப்பத்தி மூணு ரன்கள் அடிச்சிருப்பார். ஃபினிஷிங் ஸ்டேஜஸில் ஜாஃப்ரா ஆர்ச்சர் ஒரு சில சிக்ஸஸ் அடித்து மேட்சை ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போக ட்ரை பண்ணியிருந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நூற்றி ஐம்பத்தி ஒரு ரன்கள் அடிச்சிருந்தாங்க. கேகேஆர் இருக்கிற ஃபார்மில் இதெல்லாம் மேட்ரா அப்படின்னு சொல்லி தான் நினச்சோம். ஸோ ஸ்டார்டிங்லேருந்தே பார்த்தீங்கன்னு சொன்னால் குவிண்டன் டிகாக் ஓப்பனிங் இறங்கினார். இறங்கினதுலேருந்து முடிக்கிற வரைக்கும் மனுஷன் சும்மா தாறுமாறான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஒன்று கொடுத்துருந்தாரு. ஸ்டார்டிங்கில் மோயின் அலி ஓப்பனிங் இறக்கி போட்டாங்க. ரன் அவுட்டில் ஒரு விக்கெட் இழந்திருந்தாலும் குவிண்டன் டிகாக் நான் ஒருத்தனே போதுண்டா அப்படின்ற மாதிரி ஆறு சிக்ஸ் எட்டு பவுண்டரிஸ் தொண்ணூற்றி ஏழு ரன்கள் அடித்து மேட்சை ஈஸியாக வின் பண்ணி கொடுத்துருப்பாரு. முக்கியமாக ரஹானே மற்றும் ரகுவன்ஷி ஒரு நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் கொடுத்துருப்பாங்க. ஸோ இணைய மேட்ச் ஹை ஸ்கோரிங் மேட்ச் மாதிரி இல்லாமல் ரொம்பவுமே ஒரு ஒன் சைடடாக, முக்கியமாக டீகாக்கோட அந்த ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஒரு ப்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் மேட்சை ரொம்பவுமே சிம்பிளாக முடிச்சிருக்கு. ஸோ இதை தாண்டி ராஜஸ்தான் ராயல்ஸ் ஒரு டாப் டீமாக இருந்தாங்க லாஸ்ட் சீசனில். பட் இந்த ஒரு வருஷம் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்காங்க. So let's see Sanju Samson அடுத்த மேட்சும் கேப்டனாக வரப்போகிறதில்ல. I think மூணு மேட்சுக்கு வரப்போகிறதில்ல. ஸோ நாலாவது மேட்ச்சில் அவர் வந்ததுக்கப்புறம் அங்கேருந்து வின் பண்ண ஆரம்பித்து பிளே ஆஃப்ஸுக்குள்ளே வர முடியுமா என்ன அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ சஞ்சு சாம்சன் கேப்டனாக இல்லாதது எந்த அளவுக்கு ராஜஸ்தான் ராயலுக்கு ஒரு மிகப்பெரிய அடியாக இருக்கும் அப்படின்ற உங்களோட தாட்ஸை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.